சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று பாடிய பாரதியின் பைந்தமிழ் வரிகளை வணங்கி kanchi mahaan தொடரில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மகாகவி பாரதி kanchi மடத்தின் மீது அங்குள்ள நவராத்திரி விழா குறித்து தன்னுடைய உரைநடை உயர்வில் பதிவு செய்திருக்கிறார் என்கின்ற செய்தியோடு இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றேன். காஞ்சி மகா பெரியவருக்கு பக்தர்கள் ஏதோ காஞ்சியிலும் கோவையிலும் சென்னையிலும் மதுரையிலும் தஞ்சையிலும் திருச்சியிலும் என்று இல்லை. தமிழகம் கடந்து, பிற மாநிலங்கள் கடந்து, பிற நாடுகள் கடந்து உலகம் முழுக்க காஞ்சி மகானுக்கு பக்தர்கள் இருந்தார்கள். அந்த வகையில் ஒரு கணவன் மனைவி ஒரு நாள் பெரியவரை சேவிக்க வந்தவர்கள். கருப்பும் வெண்மையும் கடந்த ஒரு மாநிறம். பெரியவாள்கிட்ட கைகட்டி வாய்ப்பொத்தி சொன்னாங்க, நாங்கள் தென்னாப்பிரிக்காலேருந்து டர்பன் நகர்லேருந்து வரோம், எங்களுடைய பூர்வக்குடி தமிழ்குடி அப்படின்லாம் சொன்னாங்க. பெரியவா ரொம்ப சந்தோஷம், நீங்கள் இருந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு. சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு விடைபெறத்துக்கு முன்னாடி பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணோன்னே, டர்பன்லேருந்து வந்த பூர்வக்குடி தமிழ்குடியாக இருக்கக்கூடிய அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பார்த்து, தென்னாப்பிரிக்காவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இணைப்பு பாலம் அமைச்ச ஒருத்தர் இருந்தாங்க தெரியுமான்னு கேட்க, ஹஸ்பண்டு ஒய்ஃபோடைய கண்ணை பார்க்க, ஒய்ஃப் ஹஸ்பண்டோட கண்ணை பார்க்க, ரெண்டு ரெண்டு நாலு விழிகளும் பெரியவாங்கிற 1000 கதிரவன் ஒளிகளை ஒருங்கே பற்றிருக்கக்கூடிய பெரியவா கண்ணை பார்க்க, பெரியவா சொன்னாலாம், நீங்கள் இப்போ அங்கேயே தான் இருக்கேலோ? ஆமாம் பெரியவா. உங்களுக்கு தெரியுமோ, ஒரு 2 லட்சம் தமிழர்கள் இங்கேருந்து சவுத் ஆப்பிரிக்கா போனாங்க. எதுக்கு? ரப்பர் தேயிலை தோட்டத்துக்கும் ரப்பர் தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கு, தங்கச் சுரங்கங்களில் வேலை செய்கிறதுக்கு இங்கேருந்து போன தமிழர்கள் தான் பூர்வக்குடி. அந்த மாதிரி உங்கள் தாத்தாவோ பாட்டியோ உங்கள் முப்பாட்டனோ போய் தான் நீங்கள் தோன்றிருக்கீங்க. நீங்கள் தமிழர்கள் தான். உங்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் ஃபஸ்ட் கிளாஸில் ட்ரெயினில் டிக்கெட் எடுத்தால் கூட தேர்ட் கிளாஸில் பயணப்பட முடியாது. எப்படி சொல்கிறார் பெரியவர்? பெரியவர் வேத வித்துன்னு நினச்சிட்டு இருக்கோம். மகாபாரதத்தை கரைச்சி குடிச்சிருக்கார், பகவத்கீதை கொடுத்திருக்கார், கோஸ்தானத்தை பற்றி தெரியும், அனுஷ்டானங்களை பற்றி சொல்வார், அத்வைதத்தை பற்றி சொல்வார்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் இன்றைக்கு வரக்கூடிய எபிசோடு நம்ம அப்படியே உள்ளத்தை உருக்கிடும். பெரியவா சொன்ன வார்த்தை உங்களுக்கு தெரியுமோ? ஃபஸ்ட் கிளாஸில் டிக்கெட் எடுத்தால் கூட தேர்ட் கிளாஸில் ட்ரெயினில் செல்ல முடியாது. ஏன்? இனவெறி, காலனி ஆதிக்கம். சில மதங்களுக்குள்ள வற்புறுத்தி தான் திருமணச் சடங்கு செய்யணும். இத்தனையும் பார்த்து எதிர்த்தவர் தான் இந்திய மண்ணில் தோன்றிய மகாத்மா காந்தி. காந்தி உங்க ஊர்ல பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்த இனவெறி காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து மகாத்மா காந்தி போராடினார். ஒரு நாள் உங்க ஊர்ல ஒரு போராட்டம் நடந்தது. 60 நாள் தொடர்ச்சியா நடைபெற்ற போராட்டம். அதுல எத்தனை பேர் கலந்துண்டா தெரியுமா? 2221 நபர்கள் கலந்துண்டா. 127 பேர் பெண்கள், 57 குழந்தைகள். அதுல 15 வயது பெண் ஒருத்தி தமிழ்நாட்டிலேருந்து கலந்துக்கிட்டா. அர்பன்லேருந்து வந்தவங்களுக்கு என்னடா பெரியவர் ஒரு ஹிஸ்ட்ரி மேட்ரை அப்படி மடை திறந்த வெள்ளை மாதிரி சொல்கிறாளேன்னு கேட்டுன்னு சொல்லுங்க பெரியவான்னாரா. அன்னைக்கு அந்த பெண்ணு போன போது ஒரு போலீஸ்காரன் துப்பாக்கி எடுத்து காந்தி மகாத்மாவை சுடுவேன்னு நின்னான். அப்போ அந்த பொன்மணி நெஞ்ச போய் நிமித்தி காட்டி, முதல்ல என்னைய சுடு, அப்புறம் எங்கள் தலைவரை சுடு, முதல்ல என்னைய சுடு, அப்புறம் எங்கள் தலைவரை சுடுன்னா தெரியுமோ பெரியவா? அது பரவாயில்ல. அன்னைக்கு கூட்டம் கலைஞ்சு போச்சு. மறுநாளும் அதே இடத்துல கூடினது. அந்த 15 வயசு பொண்ணை போட்டு துன்புறுத்தினான் போலீஸ்காரன். ஆனால் அன்னைக்கு மகாத்மா கையில இருந்த பேப்பரை பிடுங்கி உறுதிமொழியை வாசிச்சு, உயிர் போனாலும் காலனி ஆதிக்கத்தை எதிர்ப்பேன், இனவெறியை எதிர்ப்பேன்னா அந்த பொண்ணு, tamilnadu பொண்ணு. நீங்க பூர்வக்குடி மாதிரி அவ அப்பா அம்மா ரப்பர் தோட்டத்திலேயோ தேயிலை தோட்டத்திலேயோ தங்கச் சுரங்கத்திலேயோ வேலை பார்க்க போனவா, அவளுக்கு பிறந்த குழந்தை. போலீஸ்காரன் சொன்னான், இப்படி கூவுறிய உன் தேசத்து பேர் என்னன்னா? இந்தியா. உன் ஊருக்கு ஒரு கொடி உண்டான்னா? என் ஊருக்கா கொடியை கேட்குறேன்னு போட்டிருந்த மேலாடையினுடைய ஒரு பகுதியை கிழிச்சு தூக்கி மூஞ்சில விட்டெறிஞ்சு, இந்த மூவர்ணம் தான் என் தேசத்து கொடின்ட்டா.
உடனே காவல் அதிகாரி கைது செய்தான். சிறைச்சாலைக்கு கூட்டின்னு போனான். அங்கே எல்லாரையும் உருட்டி பெரட்டுற மாதிரி பண்ணிட்டு கூட்டிட்டு போய் தனியாக சொன்னா, இந்தா வெள்ளை பேப்பர், எங்கள் காவல் ஆணையருக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் கூட்டு சொல்லும் போதே இந்த ரெண்டு டர்பன்லேருந்து வந்த பூர்வக்குடி தமிழர்கள் அப்படியே கண்ணில் நீர் முட்டின்னு இருந்ததான். உடனே பெரியவா சொன்னாலாம், இருங்கோ, இன்னும் சினிமாவில் இன்ட்ரோல் விடுற மாதிரி பாதி கதை தான் சொல்லியிருக்கேன், மீதியை கேளுங்கோ. எப்படி, அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய காஞ்சிமா ஒரு என்சைக்ளோபீடியா, எதை பற்றியும் தெரிஞ்சு வச்சிருக்கார் பெரியவா. அந்த பொண்ணு சொன்னாலாம், என் உயிரே போனாலும் நான் மன்னிப்பு கடிதம் கொடுக்க மாட்டேன், செத்தாலும் சிறையிலேயே சாகிறேன்னா. 11 நாள் சிறைவாசம். மீண்டும் அந்த பொண்ணை அப்படி தூக்கின்னு வந்தாங்க. வெளியில வரும்போது நடந்து வர முடியல அந்த பொண்ணால. ஒரு பக்கம் காந்தி மகாத்மா, இன்னொரு பக்கம் அவருடைய ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் ஒரு போர்வேலை அந்த பொண்ணை சுற்றி காவடி எடுக்கிற மாதிரி, முருகனுக்கு காவடி எடுக்கிற மாதிரி பெரியவா சொல்றா. குச்சியோடைய முன்முனை காந்தி, பின்முனை பெரியவா. காந்தியோடைய ஃப்ரெண்டு கொண்டு போய் அவாத்துல இறக்கி விடலை, தொப்புன்னு போட்டா. ஏன்? அந்த பொண்ணுக்கு உடல் உபாதைகள் எல்லாம் சிதைந்து போகிற அளவுக்கு அடிச்சு நச்சுட்டாங்க. 10 நாள் தான் உயிரோட இருந்தா. 10 நாள் தான் உயிரோட இருந்தா. அவ பிறந்தது பிப்ரவரி 22, அவ இறந்ததும் பிப்ரவரி 22. அவ இறப்புல வந்து கலந்துண்டு மகாத்மா காந்தி ஒரு கடிதத்தை எழுதினார். பொது வாழ்க்கையில எப்படியெல்லாம் ஒருவர் தன்னுடைய குறிக்கோளோடு இருக்கணும்னு எனக்கு பாடம் எடுத்திய இந்த தமிழச்சி தான் என் வாழ்க்கைக்கே வழிகாட்டினார். அப்பேற்பட்ட பெண் யார் தெரியுமாமா? சொல்லுங்க பெரியம்மா. அவளுக்கு பேர் தான் நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் பிறந்த தில்லையாடி வள்ளியம்மை. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே மிரட்சியாக உக்காந்தாங்களாம். அந்த தில்லையாடி வள்ளியம்மை மாதிரி நீ தைரியத்தோடு இருக்கணுமா, உன் ஊரில் போய் சேமமா இரு, சேமமா இருன்னாராம். ரெண்டு பேரும் மடத்துலேருந்து சவுத் ஆப்பிரிக்கா டிராவல் பண்ணுற வரைக்கும் மகானுடைய இந்த வரலாற்று செய்தி குறித்து, இந்த மதிநுட்பமான செய்தி குறித்து மனசுக்குள்ள அப்படியே அலைப்பாய்ந்தே பேசிட்டு வந்தாங்களாம். இதில் ஒரு கொசுறு செய்தியை நான் சேர்க்குறேன். 1997 அந்த இனவெறி பிடித்த மக்களுக்கு எதிராக போராடி தன் இன மக்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுத்தந்து தான் பல ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருந்து உலக சமாதானத்திற்காக பரிசு பெற்ற நெல்சன் மண்டேலா ஒரு செய்தியை பதிவு செய்தார். இந்திய பெண்களில் மேலானவர் என்று காந்தி சொன்ன அந்த தில்லையாடி வள்ளியம்மையின் கல்லறையை உடைத்து உலகத்தின் மேம்பட்ட பெண்மணி இங்கே உறங்குகிறார்னு எழுதி வச்சார். ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் அதில் டிரான்ஸ்லேஷனில் இருக்குது சவுத் ஆப்பிரிக்காவில். அப்போ இவர் இருக்கிறது kancheepuram, சவுத் ஆப்பிரிக்கா இருக்கிறது எங்கேயோ, நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்க தில்லையாடி மண் எங்கேயோ. அப்போ டர்பன்லேருந்து வந்தவங்க பிளெஸ்ஸிங்ஸ் வாங்க வந்தால் அவளோட எப்படி பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் அந்த ஞான தீட்சண்யம் கோடியில் ஒருவருக்கு, அதுவே நம் பெரியவா. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.